ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
ஆயிரம் வருஷமா மனிதர்களை கொன்னு தின்ன சக்தி வாய்ந்த கொடிய அரக்கி மரணமில்லா வாழ்க்கைக்காக துறவியை தின்னாகணும்னு வெறி கொண்டு காத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி கேள்விப்பட்ட இறைவி தனியா செல்லும் துறவிக்கு துணையா ஐநூறு வருஷம் மலைக்கு நடுவுல மாட்டின்னு இருந்த குரங்கு ராஜாவை பாதுகாவலரா நியமிக்கிறாங்க. நம்ம தலைவனை பத்தி சொல்லணும்னா உலக சைஸ்ல இருக்க தங்க சிலம்பத்தை வேற லெவல்ல சுத்துவாப்புல. நினைச்சு பார்க்க முடியாத சக்திகள் இருந்தும் நகைச்சுவை பண்றதுல ஜித்து. மொத்தத்துல சேட்டை புடிச்ச குரங்கு தான், ஆனா பியூர் கோல்டு சார். இப்படி இருக்க தலைவன் துறவிக்கு துணையா என்னால போக முடியாதுன்னு சொல்றாரு. உடனே கடுப்பான இறைவி மந்திர கிரீடத்தை மங்கி கிங்கு மண்டையில மாட்டி துறவிக்கு கட்டுப்படுறா போல செயல்பட வைக்கிறாங்க. இந்த இடத்துல ஆரம்பிச்ச இவங்க பயணம் அசுரத்தனமான அரக்கியை எப்படி கடந்து போனாங்க.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது.
சொர்க்கத்தை நாசம் பண்ணி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் இறைவி புத்தர் சிலைகளை மீட்டெடுக்க ஒரு துறவியை மேற்கு பக்கமா அனுப்பி வச்சாங்க. அவருக்கு துணையா ரெண்டு போர் வீரர்களோட இந்த பயணத்தை ஆரம்பிச்சாரு. அழகான காடுகள் அருவிகள்லாம் கடந்து ஒரு மலை பக்கம் வந்து உட்காரும்போது பஞ்சபூதங்கள் வாழ்ற மலை தான் இதுன்னு சொல்றாங்க காவலர்கள். அப்பதான் நம்ம தலைவன் குரங்கு ராஜா பாறைக்கு நடுவுல சிக்கி அமைதியா படுத்துட்டு இருக்கிறத காட்டி தெரியான டைட்டில் கார்டை போடுறாங்க. வெளியே மாபெரும் புலி ஒண்ணு இந்த கும்பலை வெறித்தனமா வேட்டையாட துரத்துனதும் பின்னங்கால் புடனில பட ஓடுறாங்க. அதுல குதிரையை தனியா விட்டு நம்மளை காப்பாத்திக்கலாம்னு காவல் வீரர்கள் துறவியை கூட்டிட்டு போக அதுவும் ஒரு ஜீவன் தானேன்னு தத்துவம் சொல்லிட்டு இருக்காரு. அடங்கப்பா, நீயாச்சு உன் போதனையாச்சுன்னு பொழைச்சா போதுன்றா போல ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஆனா துறவி குதிரை முன்னாடி வந்து புளிய புளிய புள்ள தின்னு குதிரையை விட்டுன்னு பதுசா பேசி பாக்குறாரு. ஆனா மிருகம் என்ன பண்ணும், அவரையே வேட்டையாட ஓடி வருது. உடனே பக்கத்துல இருந்த கொகை உள்ள பூந்தாலும் விடாப்பிடியா விரட்டிட்டு வருது புலி. அங்க சிக்கியிருந்த குரங்கு ராஜா தன்னை கட்டுப்பாட்டுல வச்சிருந்த மந்திர துணியை பிச்சு போடு, புலிகிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறேன்னு வாக்கு தராரு. அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டு துணியை பிச்சதும் மிகப்பெரிய மலைய சல்லி சல்லியா பேத்துட்டு சந்தோஷமா வெளியே வந்த குரங்கு ராஜா புலி கூட ஜாலியா விளையாடிட்டு வாழை புடிச்சு விண்வெளிக்கே தூக்கி வீசுறாரு. பாவம் வெறிகொண்ட புலி யாரு சாமி இவனை முழிச்சிட்டே பறந்து போகுது. அப்போ தலைவன் ஒரு குரல் கொடுத்த உடனே தங்கத்தால உருவான மந்திர சிலம்பம் வெறித்தனமா அவர் கைக்கு வருது. அதை புடிச்சி ஸ்டைலா சிலம்ப சுத்த ஸ்டார்ட் பண்ணி கீழே வந்த புலியை தாக்கி முரட்டுத்தனமா தரையில மோதி தெறிக்க விடுறாரு. அதை பிரிச்சு மேயறதை பார்த்த துறவி மரண பீதியில முழிச்சிட்டு நிக்கிறாரு. அவர் கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு, எப்பா நீ தானே புத்தர் சிலையை மீட்டெடுக்க போற துறவி, உனக்கு துணையா வரணும்னு உத்தரவிட்டு இருக்காங்க இறைவின்னு மிரட்டி சொல்றாரு குரங்கு ராஜா. எனக்கு எந்த உதவியும் தேவையில்லைன்னு துறவி பயத்துல சொன்னதும் வரட்டா மாமே டொர்றன்னு பறந்து போறாரு குரங்கு ராஜா. அப்போ துறவி எடுத்துட்டு வந்த பொட்டியில தானா வெளிவந்த கிரீடம் குரங்கு ராஜா மண்டையிலே மாட்டிக்குது. அதனால கடுப்பாகி திரும்ப வந்து என்னையா விசித்திர வட்டத்தை என் மண்டையில மாட்டி விட்டுருக்க, ஒழுங்கா இதை எடுத்து விடுன்னு கேக்குறாரு. அதை உத்து பார்த்த துறவி செதுக்கப்பட்ட மந்திர வார்த்தைகளை படிக்க ஆரம்பிச்சதும் தலைவன் தலையை இன்னும் இறுக்கமா புடிச்சு நெருக்குது கிரீடம். அதனால வலி தாங்க முடியாம பாறையில மோதி செதற விட்டு வாய மூடுறா வெறும்பாயிலே, ஒழுங்கா இதை எடுக்கலன்னா உன் தலையை துண்டாக்கிடுவேன்னு மிரட்டுறாரு குரங்கு ராஜா. அப்போ வானத்துல வந்த இறைவி புத்தர் சிலையை மீட்டெடுக்க போற இந்த துறவிக்கு மரியாதை கொடுத்து பாதுகாவலனா இருந்து
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
வெற்றிகரமா மேற்கு பக்கம் போய் உங்க பயணத்தை முடிக்கும் போதுதான் உன் தலையில இருக்க மந்திர கிரீடம் கலந்து விழும். அது வரைக்கும் என்ன பண்ணாலும் அசையாதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மேற்கு பக்கம் பறந்து போறாரு. சும்மா வேற லெவல் வேகத்துல மேகங்களை கடந்து போன குரங்கு ராஜா மேற்கு பக்கம் வந்துட்டோம்னு பார்த்தா எங்க கிளம்புனாரோ அங்கேயே வந்து நிக்கிறாப்புல. அவர்கிட்ட விருட்டுன்னு போய் புத்தர் சிலைய படக்குன்னு எடுத்துட்டு வரக்கூடாது தம்பி. வாழ்க்கை பயணத்துல நாம சந்திக்கிற கஷ்ட நஷ்டங்களை போல இந்த பயணத்தையும் நிதானமா தான் கடந்து போகணும். இதை இறைவி சொல்றதுக்குள்ள நீ எஸ்ஆகிட்டேன்னு விளக்கம் தராரு. அதை கேட்டு கடுப்பான குரங்கு ராஜா எம்மா தாயே இது என்ன சோதனைன்னு புலம்புறாரு. அந்த சமயம் ஆத்துல வந்த டிராகன் துறவிய முழுங்குறதுக்கு முன்னாடி குரங்கு ராஜா காப்பாத்திடுறாரு. ஆனா குதிரையை முழுங்கிட்டு பறந்து போன டிராகன் கூட மல்லு கட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன சும்மா சீன் போடுறேன்னு டிராகன் அவரை இறுக்கமா புடிச்சா சைஸ்ல பெருசாகி புடியில இருந்து நழுவுறாரு. உடனே வெறித்தனமா மேல போய் டிராகன் வாழை புடிச்சு துணி துவைக்கிறா போல முரட்டுத்தனமா ஒரு சோக் ஸ்லாம் போட்டதும் திருப்பி அடிக்க முடியாம மட்டையாவது பாவம். அதை பார்த்த துறவி என் பயணத்துக்கு நீ துணையா வரலாம்னு சொல்றாரு. அப்ரப்டா மயங்கி போன டிராகனை தூக்கி தரையில அடிக்க புகையா கிளம்பி வெள்ளை குதிரையா உருமாறி நிக்குது. அதை மெய் சிலிர்த்து பார்த்த துறவி கிட்ட குதிரை மேல ஏறியா உன்னை தூக்கிட்டு என்னால பறக்க முடியாதுன்னு சொல்றாரு குரங்குராஜா. அங்கிருந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது இப்படி இருக்க தூர தேசத்துல ஒரு குழந்தையை கடத்த வந்த முகமூடி வீரர்கள் அதோட அப்பனை முரட்டுத்தனமா தாக்குறாங்க. ஆனா இவங்களுக்கு விபூதி அடிக்கிற மாதிரி வவ்வால் அரைக்கு ஒருத்தனை அலைக்கா தூக்கிட்டு போயிடுது. பாம்பு அரைக்கு இன்னொருத்தனை முழுங்கிட்டு போகுது. உடனே குழந்தைங்களை தூக்கிட்டு எஸ் ஆகலாம்னு பார்த்தா பாம்பு உடம்புல இருந்து நாகக்கண்ணியா மாறி நாக்க சுழட்டிட்டு நிக்குது. பின்னாடி வந்த மூணு அரக்கிங்க அடியாள் வீரர்களை பிரிச்சு மேய்துங்க. கடைசியா குழந்தைய தூக்கிட்டு நின்ன ஆளு முன்னாடி வெள்ளை புகையா ஒரு உருவம் வருது. அவங்கள பார்த்து மரண பீதியில நின்னவர்கிட்ட நீங்க புள்ளைய தூக்கிட்டு என் மேல பழி போடுறீங்களான்னு வெள்ளை அரக்கி கேட்டதும், ஏக்கா நான் அப்ரூவரா மாறிடுறேன்க்கா, அரசர் சொல்லிதான் நாங்க இதை செஞ்சோம், என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சி கேட்கிறாரு. அதை சட்டை பண்ணாம அழகா உசுரை மட்டும் உறிஞ்சி அவரை போட்டு தள்ளுறாங்க வெள்ளை அரக்கி. அதை பார்த்து அலறி போன குழந்தைய ஒண்ணும் பண்ணாம அவங்க கோட்டைக்கு பறந்து போறாங்க. அந்த இடத்தை சுத்தி எலும்புகளா இருக்க கோட்டைக்குள்ள பூந்து அமைதியா குளிச்சுட்டு அழகா ரெடி ஆகுறாங்க வெள்ளை அரக்கி.
இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
அப்போ மாய கண்ணாடியில அவங்க உருவத்தை பார்த்துட்டு இருக்கும்போது புத்தர் சிலையை தேடி வந்த துறவியை கண்காணிக்கிறாங்க. இந்த பக்கம் பாலடைஞ்ச இடத்துக்கு வந்து சேர்ந்த துறவி கிட்ட என்ன தலை பயமா இருக்கா, என் கண்ணை பாரு பயம் போயிடும்னு நெருப்பு விழியை காட்டி வெறுப்பேத்துறாரு குரங்குராஜா. அங்க அழகான பெண்கள் கூட்டம் பொறுக்கி பைய தொல்லை கொடுத்துட்டே இருக்கான்னு கத்திட்டே ஓடி வராங்க. இதுக்கு காரணம் யாருடான்னு பார்த்தா ஸ்பாட்லைட்ல ஒரு பேரழகன் முன்னாடி வந்து குரங்குராஜா கிட்ட பியா பியா பாஷையில பேசுறாரு. இதை வினோதமா பார்த்த துறவியை கவனிச்சு புத்தர் சிலையை மீட்டெடுக்க வந்தவர் நீங்க தானேன்னு சொல்லி முன்னாடி வராரு. உடனே நெருப்பு கண்ணால குரங்குராஜா அவரை ஒத்து பார்த்து வேஷம் போட்டு வந்த மாயாவின்னு கண்டுபிடிச்சு ஓங்கி மிதிக்கிறாரு. அதனால அலறி கத்திட்டே விழுந்த மனுஷன் பிக்கியா மாறி துணைக்கு நீலகண்டனை கூப்பிடுறாரு. அப்போ வெறித்தனமா என்ட்ரி கொடுத்த மொட்டையன் குரங்கு ராஜா கூட முரட்டுத்தனமா சிங்கிள்ஸ்ல ஈடுபடுறாப்புல. அவர் கூட சண்டை போடும்போது பிக்கி பைய துறவி பக்கம் போறதை கவனிச்சு அரக்கத்தனமா உதச்சி பறக்க விடுறாரு. இந்த டாக் டீம் அசுரர்களை எந்தவித கஷ்டமும் இல்லாம சமாளிக்கிறாரு குரங்கு ராஜா. அப்போ காட்டு பண்ணியா மாறின பிக்கி கண்ணு மண்ணு தெரியாம அட்டாக் மோட்ல இறங்குறாரு. இதுல பாவம் நீலகண்டன் சிக்கி என்ன ஏன்டா முட்டுறேன்னு கேக்குறாரு. அதை சட்டை பண்ணாம திரும்ப தாக்க வந்த பண்ணிய பாறை மேல மோத விட்டு பூமி கடியில பூந்து ஆட்டம் காட்டின நீலகண்டன் கழுத்தை பிடிச்சி வெளியே தூக்கி போட்டு ரெண்டு பேரையும் தங்க சிலம்பத்தை காமிச்சு யாரு நீங்க என்ன ஏதுன்னு மிரட்டி கேட்கிறாரு. இதுக்கு மேல சண்டை போட முடியாம எங்களை இறைவிதான் துறவிக்கு உதவியா இருக்க உத்தரவிட்டாங்க. இந்த பன்னி மூஞ்சி வாயன் பேரு பாஜி, என் பேரு ஷான்னு சொல்றாரு நீலகண்டன். அதை ஏத்துக்க முடியாம உண்மையை சொல்லுங்கடா வினோத பிறவிங்களான்னு மிரட்டி கேட்கிறாரு குரங்கு ராஜா. இவரை தடுக்க வந்த துறவி துணையா இருக்குன்னு சொன்ன ரெண்டு பேரையும் பள்ளத்தாக்களை தள்ளி விட்டு குகமாளித்தனம் பண்றாரு. அதை பார்த்து வாய் விட்டு சிரிச்ச குரங்கு ராஜா திடீர்னு சீரியஸ் ஆகி நம்மள யாரோ கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு துறவி கிட்ட சொல்றாரு. அதுக்கேத்தா போல மாய கண்ணாடியில இருந்த கும்பலை நோட்டம் விடுறாங்க வெள்ளை அரக்கி. அவங்களோட அல்லக்கையா இருக்க மூணு அசுர அழகிங்க இன்னும் மூணு நாளைக்குள்ள இந்த துறவியை சாப்பிட்டா உங்களுக்கு மரணமில்லா வாழ்க்கை வரம் கிடைக்கும், பேசாம அவரை தூக்கிட்டு வந்துடவான்னு கேக்குதுங்க. அதுக்கு அவசியம் இல்ல, நான் கொஞ்சம் என் விளையாட்டை காட்ட ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க வெள்ளை அரக்கி. அதே சமயம் பனி சூழ்ந்த காட்டுக்கு வந்த கும்பல் முன்னேறி போக முடியாம முழிக்கும் போது புத்தர் சொன்னபடி ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சா நமக்கான வழி தானா உருவாகும்னு
I will kill you.
I'm waiting.
சொல்றாரு துறவி. அதுக்கேத்தா போல பனி விலகி முன்னாடி இருக்க வீடு தெரியுது. அது பக்கமா பாஜி ஓடுறாரு. ஆனா குரங்கு ராஜா இங்க என்னமோ தப்பா இருக்கு, நான் முதல்ல ஆராய்ஞ்சிட்டு வரேன்னு முன்னாடி போறாரு. அப்போ வெள்ளை அரக்கி தன்னோட தோற்றத்தை மாத்தி வயசான கிழவி போல உருமாறி இந்த வீட்டு பக்கம் வரும்போது உள்ள நுழைஞ்ச பாஜியை பார்த்து பயந்து போற போல நடிச்சு ஏமாத்துறாங்க. அங்க வந்த துறவி பாட்டியை சமாதானப்படுத்தி பயத்தை போக்குறாரு. எங்களுக்கு உணவு தர முடியுமான்னு பிச்சை கேட்கிறாரு. அப்போ குரங்கு ராஜா முன்னாடி வந்து நெருப்பு கண்ணு மூலமா உண்மையை தெரிஞ்சுக்கலாம்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது துணியை தூக்கி போடுற போல கண்ணுல தூசியை போட்டு நிலைமையை சமாளிக்கிறாங்க பாட்டி உடம்புல இருந்த வெள்ளை அரக்கி. சரி எல்லாரும் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டதும் மனித உருவத்துக்கு மாறின அசுர அழகிங்க பின்னாடி பாஜி போறாரு. இதை பார்த்து அசிங்கப்பட்ட துறவி ஷாவை அனுப்பி அவன் தப்பு செய்யாம தடுத்து நிறுத்த சொல்றாரு. அடுத்து கண்ணை நும்டின்னு படுத்துன்னு இருந்த குரங்கு ராஜா கிட்ட பக்கத்துல ஒரு குட்டை இருக்கு, அங்க போய் உன் கண்ணை கழுவிக்கோன்னு வழி சொல்லி வெளியே அனுப்புறாங்க பாட்டி. கூட சேர்ந்து துறவியா அவரை போயிட்டு வான்னு சொல்ல தங்க உலக்கைய சுத்த விட்டு மந்திர வட்டத்தை போட்டு என்ன ஆனாலும் இதை விட்டு வெளியே வராதீங்கன்னு சொல்றாரு குரங்கு ராஜா. இன்னொரு பக்கம் அசுர அழகிங்க பாஜியையும் ஷாவையும் வெறிகொண்டு வேட்டையாட ஃபாலோ பண்ணிட்டு இருக்குங்க. குரங்கு ராஜா குட்டையில கண்ணை கழுவி நெருப்பு பறவை தெரியுதான்னு சோதிச்சு பாக்குறாரு. இங்க பாட்டி உடம்புல இருந்த வெள்ளை அரக்கி நூல் வடிவுல துறவி உயிரை எடுக்கலாம்னு முயற்சி பண்ணா மந்திர வட்டம் அவங்கள தடுக்குது. அப்போ இவங்களை கவனிச்ச துறவி உங்க முகத்துல ஒரு இனம் புரியாத வருத்தம் இருக்கு, அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க, எனக்கு பதினாறு வயசுல கல்யாணம் ஆகி சரியா ஒரு வருஷம் முடியும் போது மிகப்பெரிய பஞ்சம் வந்துச்சு, அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி ஊர் மக்கள் ஒண்ணு சேர்ந்து என்னை மலை உச்சியில கழுகுங்களுக்கு இரையா கட்டி வச்சாங்க. ஆனா எப்படியோ நான் பொழைச்சுக்கிட்டேன்னு ஃபீல் பண்ணி உண்மையை சொல்றாங்க. அதை கேட்டு வருத்தப்பட்ட துறவி வட்டத்தை விட்டு வெளியே வராரு. இதை கவனிச்சு சந்தோஷப்படுறாங்க பாட்டிமா. அதே சமயம் வெளியே குட்டையில கண்ணை கழுவி பிரோஜனம் இல்லைன்னு புரிஞ்சு நெருப்பு மூலமா கண்ணை கிளீன் பண்ணி சுத்தி இருந்த பகுதியை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கெட்ட சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு குரங்கு ராஜா. உடனே அங்கிருந்து கிளம்பி வர்றதுக்குள்ள பாட்டிமா நூல் விட்டு துறவிய துண்ண ரெடியா வராங்க. அதுக்குள்ள கூரையை பேத்திட்டு வந்த குரங்கு ராஜாவை கவனிச்சு பாட்டிமா உடம்புல இருந்து வெளியே போறாங்க வெள்ளை அரக்கி. அதனால
தப்பு இல்லம்மா, நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
மயக்கம் போட்ட பாட்டிமாவை துறவி கவனிக்க வெள்ளை அரக்கியை துரத்திட்டு போறாரு குரங்கு ராஜா. அவர் கூட சிறப்பா சிங்கிள்ஸ்ல இறங்கி தரமா சண்டை போடுறாங்க வெள்ளை அரக்கி. தலைவன் எப்படி தாக்கினாலும் சல்லிசியா அவரை சமாளிக்கிற வித்தைய வேற லெவல்ல காட்டுறாங்க. அப்போ தூரத்துல பாஜியை போட்டு தள்ள வந்த பாம்பு அரக்கிய கவனிச்சு இவங்களை விட்டு அந்த பக்கம் போய் ஒரே அடியில அவங்கள மட்டையாக்கிட்டு போறாரு. இதை பார்த்து ஏன் தலை தேவையில்லாம இந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டேன்னு நிலைமை புரியாம கதறி அழுவுறாரு பாஜி. அடுத்து ஷாவை போட்டு தள்ள வந்த வவ்வால் அரக்கிய சகட்டு மேனிக்கு தாக்கிட்டு போறாரு. இதை பார்த்த ஷா பதறி போறாரு. இந்த கேப்ல திரும்பவும் பாட்டி உடம்புல பூந்த வெள்ளை அரக்கி வெறித்தனமா துறவிய பிரிச்சு மேய வராங்க. அப்போ ஷார்ப்பா உள்ள வந்த குரங்கு ராஜா ஒரே அடியில பாட்டிய பறக்க விடுறாரு. அதை பார்த்து செம்ம காண்டான துறவி கிட்ட இவன் ரெண்டு பொண்ணுங்களை வேற போட்டு தள்ளிட்டான்னு புலம்பிட்டே வந்த பாஜியும் ஷாவும் வளரி தள்ளுறாங்க. அவனுங்களை கம்முன்னு இருக்க சொல்லிட்டு உயிர் போற நிலைமையில துறவி முன்னாடி நடிச்ச பாட்டிய வெறித்தனமா தாக்கி மேலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு குரங்கு ராஜா. அதை பார்த்து செம்ம கடுப்பான துறவி எப்படி ஒரு உயிரை நீ எடுக்கலாம்னு நிலைமை புரியாம கேட்க, இது வெள்ளை அரக்கின்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்றாரு குரங்கு ராஜா. உடனே மந்திர வார்த்தையை சொல்லி மண்டையில மாட்டின மாய கிரீடத்தை இருக்க வைக்கிறாரு துறவி. அதனால கொடூர தலைவலியால கதறி கத்தன குரங்கு ராஜாவை பார்த்துட்டு எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்புறாங்க வெள்ளை அரக்கி. பாவம் தலைவன் வலி தாங்க முடியாம மயங்கி விழுந்துடுறாரு. அவரை கவனிச்ச துறவி தண்டனை கொடுத்துட்டு மன வருத்தப்படுறாரு. இங்க இருந்து கோட்டைக்கு வந்த வெள்ளை அரக்கி கிட்ட குரங்கு பையன் ரொம்ப துள்றாமான்னு புலம்பி தள்ளுதுங்க அசுர அழகிங்க. ஃப்ரீயா விடுங்க, அவனை சமாளிக்கிறது ரொம்ப ஈஸின்னு கூட சொல்றாங்க வெள்ளை அரக்கி. அன்னைக்கு நைட்டு தனியா உட்காந்த குரங்கு ராஜா கிட்ட நீ செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை கொடுத்தேன், அதோட முடிஞ்சு போன விஷயத்துக்கு மூஞ்சி தூக்கி வைக்கிறது தப்புன்னு சொல்றாரு துறவி. உங்க தண்டனை எனக்கு பெருசா தெரியல, அவங்க அரக்கிங்கன்னு ஏன் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு குரங்கு ராஜா கேட்க, யார் மனசுலதான் அரக்கத்தனம் இல்ல, நீ கண்ணுல பார்த்து அரக்கிங்கன்னு சொல்ற, நான் மனசை பார்த்து அவங்க மனுஷங்கன்னு சொல்றேன், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, போக போக நீ அதை புரிஞ்சு பண்ற ஜென் தத்துவத்தை சொல்றாரு துறவி. அதை கேட்டு சந்தோஷப்பட்ட குரங்கு ராஜா பயணத்தை கண்டினியூ பண்றாரு. இந்த கும்பல் அழகான மலைகளை கடந்து ஒரு நாட்டுக்கு வந்து
நான் சொன்ன உங்க ஏரியாவா? இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சேர்றாங்க. இந்த இடத்துல ஏகப்பட்ட குழந்தைகள் காணாம போனதை போஸ்டர்ல பார்த்து கடுப்பான துறவி கிட்ட இங்க சுத்திட்டு இருக்க வெள்ளை அரக்கி தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க ஊர் மக்கள். இந்த நாட்டோட அரசர் துறவி கும்பலுக்கு தடல் புடலா வரவேற்பை கொடுத்து சிறப்பா கவனிக்கிறாரு. அவர்கிட்ட வெள்ளை அரக்கிய பத்தின விவரத்தை கேட்கிறாரு துறவி. என்னைக்கு இந்த நாட்டுல அவன் நுழைஞ்சாலோ சின்ன பசங்களுக்கு எமனா மாறிட்டா. பாவம் பச்சை பிள்ளைங்களை கூண்டுல அடைச்சி அவங்க ரத்தத்தை குடிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பசங்களோட அலறல் சத்தம் என் காதுல கேட்டுட்டே இருக்கும். நீங்க தான் எப்படியாச்சும் அவளை தடுத்தாகணும்னு மன்னரே மண்டியிட்டு கேட்கிறாரு. அவரை சமாதானப்படுத்தி உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லும் போதே செவுத்துல இருந்து வெளியே வராங்க வெள்ளை அரக்கி. அதை பார்த்து எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அவங்கள எதுவும் பண்ணாம கெத்தா மன்னர் முன்னாடி நின்னு நல்லா கதை சொல்றியே நீன்னு பாராட்டுறாங்க. அப்போ ஒரு வீரன் அம்பு விட சல்லிசியா அதை திருப்பி விட்டு சுத்தி இருந்த அரண்மனை காவலர்களை சொடக்கு போடுற நேரத்துல சீறி பாஞ்சி மாய கத்திகளை வீசி வெறித்தனமா போட்டு தள்ளுறாங்க. அந்த இடத்துல சர்வ நாசத்தை உண்டாக்கி கூலா ஒரு கப்பு வைனை குடிக்கிறதுக்கு முன்னாடி துறவிக்கு சியர்ஸ் சொல்றாங்க.
அவர் பக்கத்துல வந்து என்னப்பா இந்த ஊர் மக்களை எப்படி காப்பாத்துவேன்னு கேட்க, உன்னை திருத்திட்டா எந்த பிரச்சனையும் வராதில்லன்னு சொல்றாரு. அப்ப நீயே உன்னை படையலா போடு, நான் சாப்பிட்டு சாந்தமாகிடுறேன்னு அரக்கி சொன்னதும் எங்க முடிஞ்சா அவரை தொட்டு பாருன்னு கெத்தா சவால் விடுறாரு குரங்கு ராஜா. இன்னைக்கு நான் வேட்டையாட வரல, உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன் மாப்பிள்ள, வா நாம தனியா போவோம்னு சொல்லிட்டு பறந்து போறாங்க வெள்ளை அரக்கி. அங்க இருந்து வசதியான ஒரு அரண்மனையில பூந்து குரங்கு ராஜாவை மயக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா தலைவன் ஸ்டைலா உக்காந்து நான் நினைச்சா உன்னை இப்பவே கொல்ல முடியும்னு சொல்றாரு. தோடா பயன்டம்பா, முடிஞ்சா கொன்னு கொன்னு கழுத்தை காட்டி வெறுப்பேத்திட்டு உன் மண்டையில மாட்டிருக்க மந்திர கிரீடத்தை என்னால எடுக்க முடியும். அந்த துறவியை நான் தின்னுட்டா உனக்கு விடுதலை தான். வெளியே பாரு, வித்த காட்டுறவன் வார்த்தைக்கு அடிபணிஞ்சா மட்டும்தான் குரங்கு பாசமா பாத்துப்பான், அது இஷ்டத்துக்கு செயல்பட்டா சவுக்கடிதான்னு சொல்றாங்க. அப்போ உயிரை காப்பாத்துனதுக்கு துறவி செஞ்ச காரியத்தை யோசிச்சு செம்ம காண்டாவறாரு குரங்கு ராஜா. அவர்கிட்ட இன்னைக்கு நைட்டு உன் துறவியை என்னை சந்திக்க தனியா வர சொல்லு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறாங்க வெள்ளை அரக்கி. இன்னொரு பக்கம் ஊர் ஃபுல்லா கடத்திட்டு வந்த
நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா.
குழந்தைங்களை கூண்டுல அடைச்சு வச்சிருக்காரு அரசவை மந்திரவாதி. அதுல ஒரு பாப்பா கையறுத்து ரத்தத்தை கிளாஸ்ல புடிச்சு வலி தாங்க முடியாம கத்துற மன்னருக்கு தராரு. அந்த மனுஷன் முடக்குன்னு குடிச்சிட்டு கையில போட்டிருந்த கிளவுஸ் அவுத்தா ஆசிட் ஊத்துனா போல உருகி போன கையை தழும்பு இல்லாம சரியாகுது. ஆனா சில நொடியில திரும்பவும் அதே நிலைமைக்கு வருது. இன்னைக்கு ராத்திரி மட்டும் நான் அந்த துறவியை தின்னலனா இந்த வலியாலேயே நான் செத்துருவேன்னு கத்தி கதறாரு. அவர்கிட்ட கவலைப்படாதீங்க, அரக்கியும் குரங்கு ராஜாவும் சண்டை போடுற கேப்ல துறவியை நான் தூக்கிடுறேன்னு ஸ்கெட்ச் போட்டு சொல்றாரு மந்திரவாதி. அதே சமயம் குரங்கு ராஜா துறவி கிட்ட வெள்ளை அரக்கியை நீங்க திருத்தணும்னு ஆசைப்பட்டா பன்னெண்டு மணிக்கு அவளை தனியா சந்திச்சு பேசுங்கன்னு சொல்றாரு. இந்த உலகத்துல எந்த உயிரும் தவறான பாதையில போக கூடாது, அவளை நான் திருத்துறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு மனுஷன். அப்போ குரங்கு ராஜா மத்த ரெண்டு பேர் பக்கத்துல படுக்கும்போது என்னத்தல துறவிய தனியா விட்டேன்னு கேக்குறாரு ஷா. அதை சட்டை பண்ணாம கம்முன்னு போடுங்கிற அப்ரசன்ட்டுகளான்னு திட்டிட்டு தூங்குறாரு குரங்கு ராஜா. இன்னொரு பக்கம் வெள்ளை அரக்கிய சந்திக்க வந்த துறவி கிட்ட உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன் பாருன்னு சொல்லும் போது இன்னொரு துறவி முன்னாடி வந்து நிக்கிறாரு. என்ன நடக்குதுன்னு பார்த்தா குரங்கு ராஜா சேட்டையை காமிச்சு அரக்கியை வெறுப்பேத்திருக்காரு. துணைக்கு வந்த பாஜி அரக்கி கூட அழகாதான் போயிருக்கா, கண்ணே என் கூட சிங்கிள்ஸ் செய்யு, நீ தோத்துட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் தோத்துட்டா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன டீல் ஓகேவான்னு காஜில கேக்குறாரு. ஒழுங்கா ஓடுறா பண்ணி மூஞ்சி வாயான்னு விரட்டி அனுப்பிட்டு எனக்கே விபூதி அடிச்சிட்டல்லன்னு குரங்கு ராஜா கிட்ட வெறுப்புல சொல்றாங்க. சேட்டை செய்யறதுல அண்ணன் ஜித்துமான்னு சொல்லி தங்க சிலம்பத்தை கெத்தா எடுத்துட்டு அட்டாக் மோட்ல ரெடியா நிக்கிறாரு. அப்போ அசுர அரக்கிகள் பக்கபலமா வந்து நிக்க பாஜி நான் இவங்களை சமாளிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா கரடி உருவத்துல வந்த ஒண்ணு அவர் அலேக்கா முழுங்கிடுதே. உடனே துறவிய ஷா பொறுப்புல விட்டு வெள்ளை அரக்கி கூட சிங்கிள்ஸ் செய்யறாரு குரங்கு ராஜா. இந்த கேப்ல கரடி உடம்புல இருந்து காட்டு பண்ணியா உருமாறி வெளியே வராரு பாஜி. பாம்பு வடிவத்துல வந்ததை சூறாவளி தாக்குதல் பண்ணி கழுத்தை முறிச்சு போடுறாரு ஷா. அப்போ வவ்வால் அரக்கி துறவியை தூக்கிட்டு போக பாஜியும் ஷாவும் ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்ணி மனுஷனை காப்பாத்திடுறாங்க. ஆனா கீழே
கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும்.
சிங்கம் சிங்கலா தான் வரும்.
இந்த துறவிய அரசரோட ஆளு அலேக்கா தூக்கிட்டு போயிடுறாரு. அதுக்குள்ள வவ்வால் அரக்கிய போட்டு தள்ளி எங்கடா போனாரு நம்ம துறவின்னு கேக்குறாரு ஷா. அதை கவனிச்சு பறந்து போன குரங்கு ராஜா அரண்மனைக்குள்ள தேடி பாக்குறாரு. அப்போ துறவி கூண்டில் அடப்பட்ட குழந்தைங்க நிலைமையை பார்த்து கண் கலங்குறாரு. அங்க வந்த அரசர் அழுகி போன கையை காமிச்சு, என் சாபத்தை போக்க இன்னைக்கு வரைக்கும் இந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தின, அதை நிறுத்தணும்னா உன்னை ஒளி போடணும்னு சொல்லி நடுமண்டையில ஆணியை இறக்க வரும்போது சரியான டைமிங்ல வந்த குரங்கு ராஜா அரசரை அடிச்சு தள்ளி விட்டு ஒரே போட்டுல கிரீடத்தை சல்லி சல்லியா நொறுக்கிடுறாரு. இப்ப சொல்லுங்க இவனை போட்டு தள்ளவான்னு வெறியோட கேட்க, எந்த உயிரையும் கொல்ற உரிமை நமக்கு கிடையாதுன்ற ஜென் தத்துவத்தை சொல்றாரு துறவி. அதன்படி மன்னிச்சு விட்டாலும் தம்பி இனிமே உன் சேட்டைய பசங்க கிட்ட காமிச்சா பொலி போட்டுருவேன்னு மிரட்டிட்டு கூண்டில் அடப்பட்ட குழந்தைகளை விடுவிக்கிறாரு குரங்கு ராஜா. அப்போ என்ன மன்னிச்சு விட்டா மத்தவங்க திருந்திடுவாங்களா? என்னையா துறவி நீன்னு கண்டமேனிக்கு கத்துறாரு மன்னர். அதை சட்டை பண்ணாம மேல வந்த துறவிய மக்கள் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. இத்தனை நாள் காணாம போன குழந்தைங்க பத்திரமா அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒண்ணு சேருதுங்க. அடுத்த நாள் இங்க இருந்து கிளம்பும் போது ஊர் மக்கள் எல்லாரும் தங்களால முடிஞ்ச தின்பண்டங்களை துறவிக்கு காணிக்கையா தராங்க. இத மாறு வேஷத்துல நின்னு வேடிக்கை பார்த்த வெள்ளை அரக்கி சின்ன பொண்ணு உடம்புல நுழைஞ்சி துறவிய போட்டு தள்ள வராங்க. இதை கவனிச்ச குரங்கு ராஜா குழந்தை என்றும் பாராமல் கொலை கொடூரமாக தாக்கிடுறாரு. அப்போ கூட்டத்துல பூந்த அரக்கி என் புள்ளைய அடிச்சிட்டீங்களே படுபாவிங்களான்னு துறவிய குத்த வராங்க. தலைவன் அவங்களையும் முரட்டுத்தனமா தாக்கி போட்டு தள்ளிடுறாரு. இதை பார்த்து செம்ம கடுப்பான துறவி மந்திரத்தை சொல்லி மண்டவலியை உண்டாக்குறாரு. அப்போ குழந்தைய யூஸ் பண்ணி துறவி பக்கமா கத்தியோட நெருங்கி வராங்க அரக்கி. ஆனா தலைவன் பொறுக்க முடியாத மண்டவலியில கூட அரக்கியால கட்டுப்படுத்தப்பட்ட குழந்தையை கொன்னுடுறாரு. இந்த காட்சியை பார்த்து இதுக்கு மேல இவனை திருத்த முடியாதுன்னு தீர்மானிச்சு என்னை விட்டு கிளம்புன்னு சொல்லிடுறாரு துறவி. இது குழந்தை கிடையாதுன்னு பாஜி ஷாலா எடுத்து சொன்னாலும் என்னை காப்பாத்தி இந்த பயணத்தை முடிச்சா உன் மண்டையில மாட்டின மந்திர கிரீடம் ரிலீஸ் ஆகும், அதுக்கு தானே இந்த கொலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, உன்னை கட்டி போடுறது மந்திர கிரீடம் கிடையாது, உன் மனசுதானே சொல்றாரு துறவி. அதை கேட்டு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கிறாரு குரங்குராஜா.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல. சீக்கிரமே புரிஞ்சுக்குவ.
உன்னை திருத்த முடியாதுன்னு துறவி சொல்ல நாலா பக்கமும் நின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. தயவு செய்து என்னை விட்டு கிளம்புன்னு துறவி சொல்ல வேற வழி இல்லாம இதுக்கப்புறம் நீங்க தான் துறவியை பாத்துக்கணும்னு பாஜி கிட்டையும் ஷா கிட்டையும் சொல்லிட்டு பறந்து போறாரு குரங்குராஜா. அதை கேட்டு துறவி கண் கலங்கி உட்காரும் போது வெள்ளை அரக்கி அலைக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க. அவங்கள துரத்திட்டு போன ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துக்கு மேல ஓட முடியாம மூச்சு வாங்கி உட்காந்துடுறாங்க. அப்போ ஷா கிட்ட நீ தனியா போய் துறவியை மீட்டுட்டு வா, நான் குதிரையை கிளப்பிட்டு கண் காணாத இடத்துக்கு போறேன்னு சொல்றாரு பாஜி. ஏண்டா கோழப்பயலே, உனக்கு போராடும் மனநிலைமையே வராதான்னு சண்டை போடுறாரு ஷா. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத ஆனந்தமா வேடிக்கை பார்க்குது டிராகன் குதிரை. ஒரு கோழையை கூட்டிட்டு சண்டைக்கு போக முடியாதுன்னு ஃபீல் பண்ணி டிராகன் குதிரையோட தனியா கிளம்பிடுறாரு ஷா. இன்னொரு பக்கம் மலை உச்சியில தனியா உட்கார்ந்த குரங்கு ராஜா நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டு பறந்து போறாரு. அதே சமயம் அரக்கி கிட்ட எதுக்காக என்ன திங்க ஆசைப்படுறேன்னு கேக்குறாரு துறவி. நான் பாட்டி உருவத்துல இருக்கப்போ ஒரு கதை சொன்னேன்ல, அது என் மனுஷ ஜென்மத்துல நடந்துச்சு. இப்போ நான் அரக்கியா சுத்திட்டு இருக்கேன், திரும்பவும் நான் மனுஷனா பிறக்க கூடாதுன்னு தான் உன்னை திங்க போறேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு துறவி என்ன அறிவுரை சொன்னாலும் அதை கேட்க முடியாது, என்ன திருத்த முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் குரங்கு ராஜா தன்னோட மலைக்கே திரும்பி போலாம்னு வரப்போ இறைவி எதிர்க்க நிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் குரங்கு மலைக்கே வந்த பாஜி நாம ஒன்னா இருந்தா எவனாலையும் தடுக்க முடியாது, துறவி சொன்னதை பெருசா எடுத்துக்காம வாத்தல அவரை காப்பாத்தலாம்னு பக்கம் பக்கமா பேசிட்டு இருக்காரு பாஜி. அவர்கிட்ட குரங்கு ராஜா இங்க இல்லைன்னு சொல்லுது வயசான குரங்கு. ஏண்டா இதை முன்னாடியே சொன்னா மூச்சு பிடிக்க பேசியிருக்க மாட்டேன்னு ஃபீல் பண்றாரு பாஜி. இங்க வெள்ளை அரக்கியோட கோட்டைக்கு போக மலை மேல ஏறி வந்த ஷா முன்னாடி எலும்பு கூடு படையை எதிர்த்து நிக்குது. அதுங்களை பார்த்து எந்தவித பயமும் இல்லாம வெறித்தனமா சண்டை போடுறாரு ஷா. சும்மா சுத்தி சுத்தி அடிச்சு எல்லாத்தையும் சல்லி சல்லியா நொறுக்குறாரு. அப்போ வானத்துல இருந்து ஒரு போர் வீரன் களத்துல இறங்குனதும் பல எலும்பு கூடு போராளிகள் தெரிச்சு சதறுதுங்க. யாருடா இதுன்னு பார்த்தா நம்ம பாஜி குரங்கு ட்ரெஸ்ஸ போட்டுன்னு கலவரமா என்ட்ரி கொடுக்குறாரு. எனக்கு பயம் போக தலைவன் ட்ரெஸ்ஸ போட்டம்பான்னு காரணம் சொல்ல முரட்டு முட்டாளா இருக்கானேன்னு எலும்பு கூட ஃபீல் பண்ணுது. அதை சட்டப்படாம ரெண்டு பேரும் டாக் டீம் போட்டு பலாயிரம் எலும்பு குண்டுகளை தவிடு பொடியாக்குறாங்க. இன்னொரு பக்கம் குரங்கு ராஜா கிட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் அடங்காம இருந்தா போலவே இப்பவும் இருக்க, உனக்கு ஒரு குருவை கொடுத்து அவரை பத்திரமா பாத்துக்க சொன்னா தனியா வந்து நிக்கிற. நீ நெருப்பு கண்ணால வெளி தோற்றத்தை பாக்குற, ஆனா உன் குரு மனக்கண்ணால மத்தவங்க மனுஷத்தன்மைய பாக்குறாரு. இப்ப அவர் உயிருக்கு ஆபத்து, அதனால நீ தான் காப்பாத்தி ஆகணும்னு சொல்றாங்க. அதே சமயம் என் உயிரை எடுத்தா உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு ஆசைப்படுற, அதனால தாராளமா எடுத்துக்கோன்னு அமைதியா உட்காந்துடுறாரு துறவி. உடனே ஈவு இறக்கம் இல்லாம உயிரை உரிய ஆரம்பிக்கிறாங்க வெள்ளை அரக்கி. வெளியே முரட்டுத்தனமா சண்டை போடுற பாஜி உடம்புல இருந்து போர் உடைகள் தானா பறந்து மேல போகுது. என்னடா நடக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம தலைவன் குரங்கு ராஜா கலவரமா பறந்து வர சக்திமான் உடம்புல மாட்டுற கவசம் போல எல்லாமே தங்கமா உருமாறி தரமா குரங்கு ராஜா உடம்புல மாட்டி யுத்தத்துக்கு ரெடியாக்குது. தலைவன் கெத்தா சிலம்பத்தை விட்டு கெடாசி ஒரு கூட்டத்தையே பலி போட்டுடுறாரு. அடுத்து அதே சிலம்பத்தை பெருசாக்கி சுத்து போட்ட எலும்பு கூட்டு கும்பல சுக்குநூறா தெறிக்க விடுறாரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் கனக்கச்சிதமா எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு குரங்கு ராஜா. உடனே உள்ள இருக்க துறவி ஆபத்துல இருக்கிறத உணர்ந்து அறக்க பறக்க சிலம்பத்தை விட்டு காப்பாத்திடுறாரு. சும்மா வேற லெவல் என்ட்ரி கொடுத்த குரங்கு ராஜா கூட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடுறாங்க வெள்ள அரக்கி. அவங்க மின்னல் வேகத்துல சவுக்க சுத்த நம்ம தலைவன் சல்லீசியா சமாளிச்சு சிலம்பத்தை சுத்தன்னு வெறித்தனமா சிங்கிள்ஸ் நடக்குது. அப்போ குரங்கு ராஜாவோட ஒரு ஒரு அடியும் இடி மாதிரி விழுந்து மலை மேல மோதி கடுப்பாவறாங்க வெள்ள அரக்கி. அதனால முழு சக்தியை பயன்படுத்தி செதஞ்சு போன ஒட்டுமொத்த எலும்பு கூட ஒண்ணு சேர்த்து மாபெரும் ஆக்டோபஸ் எலும்பா உருமாறி பாஜியையும் ஷாவையும் ஒரே அடியில பறக்க விடுறாங்க. அதே சமயம் உள்ள போன குரங்கு ராஜா துறவிய பாதுகாப்பா தூக்கிட்டு வெளியே வராரு. சரியா கொகவாசல்ல வரும்போது மாபெரும் எலும்பு வாயை திறக்க ரெண்டு பேரும் உள்ள மாட்டிக்கிறாங்க. அதுல இருந்து குரங்கு ராஜா மட்டும் தப்பிக்கிறாரு. துறவிய நல்லி எலும்பு மூலமா இறுக்கி பிடிச்சிடுறாங்க வெள்ள அரக்கி. உடனே தலைவன் எலும்பு குட்டு பல்ல தெறிக்க விட்டு சிலம்பத்தை வீசி கொலை கொடூரமா தாக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டைய வெறும் வார்த்தையால சொல்லிட முடியாது, அந்த அளவுக்கு ரணகலமா சிங்கிள்ஸ் செய்யறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சு போகாம சண்டை போட்டாலும் ஒரு கட்டத்துல துறவிய தாக்க வந்த எலும்பு சூறாவளிய சிலம்பத்தாலேயே சமாளிச்சு துறவிய பத்திரமா பாதுகாக்கிறாரு. மாபெரும் எலும்பு கூட்ட சுக்குநூறா நொறுக்கிறாரு குரங்கு ராஜா. அது மட்டும் இல்லாம நருட்டோவை போல தாஜு காகேபுன்ஷினோ ஜிட்சுவை யூஸ் பண்ணி ஆயிரக்கணக்குல தன்னை போலவே உருவத்தை வர வச்சு மாபெரும் எலும்பு கூட்ட சுக்குநூறா நொறுக்கிறாரு குரங்கு ராஜா. அதுல இருந்து கீழே விழுந்த வெள்ளை அரக்கிய வானத்துல மேகம் மூலமா வந்த புத்தர் உன் ஆட்டம் முடிஞ்சுது, இனிமே நீ எந்த உயிருக்கும் ஆபத்தா இருக்க மாட்டேன்னு சொல்லி சாம்பலா மாத்துறாரு. அப்போ என்னால இந்த கெட்ட சக்தியை நல்வழிப்படுத்த முடியும்னு துறவி சொன்னதும், உன் உயிரை கொடுத்து அவளை மனுஷியா மாத்தலாம், அதுக்கு நீ ஒத்துக்கிட்டா எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாரு புத்தர். உடனே கொஞ்சம் கூட தயங்காம எடுத்துக்கோங்க என் உயிரைன்னு சொல்றாரு துறவி. அப்ரப்டா வெள்ளை அரக்கியோட ஆத்மாவை அவர் உடம்புல அனுப்பிடுறாரு புத்தர். அங்க இனம் புரியாத அமைதி, அன்பு, பாசம் எல்லாமே நிறைஞ்சிருக்க வெள்ளை அரக்கிக்கு என்ன சொல்றதுன்னே புரியாம தன்னைத்தானே அழிச்சுக்கிறாங்க. அப்போ கீழே விழுந்த துறவிய பாதுகாப்பா தரையிறக்கின குரங்கு ராஜா கிட்ட, திருந்தி வாழ நினைச்ச உயிரை காப்பாத்த முடியலன்னா எனக்கு துறவியா இருக்க தகுதியே இல்ல, புத்தர் சிலையை மீட்டெடுத்து பிரயோஜனமும் இல்ல, அதனால எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும், என்ன கொன்னா வெள்ளை அரக்கி மனிதனா பொறப்பா, தயவு செய்து என்ன போட்டு தள்ளுன்னு கெஞ்சி கேக்குறாரு. பாவம் குரங்கு ராஜா குருவா ஏத்துக்கிட்ட துறவிய எப்படி கொல்றதுன்னு தயங்கி நின்னாலும் பரவாயில்ல, கலங்கி நிக்கிறாரு. அவர்கிட்ட எனக்கு நீதான் மோட்சம் கொடுக்கணும்னு துறவி சொன்னதும் கண்ணீரோட உங்க மறுபிறவிக்கு எத்தனை ஜென்மம் வேணும்னாலும் நான் காத்திருப்பேன்னு சொல்லி நடுமண்டையில தங்க சிலம்பத்தால நச்சுன்னு ஒண்ணு வைக்கிறாரு. உடனே மின்னல் தாக்கி சிலையா மாறிடுறாரு துறவி. உள்ள இறந்து போன வெள்ளை அரக்கி சந்தோஷமா சொர்க்கவாசலை கடந்து மனித பிறவியா பிறக்க போறாங்க. துறவியோட ஆத்மா தங்கம் போல ஜொலிக்கிற மின்மினி பூச்சியா பறந்து போறத மூணு பேரும் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் சிலையா மாறின துறவியை தூக்கிட்டு தெற்கு பக்கமா பயணத்தை கண்டினியூ பண்றாரு குரங்குராஜா. இத பார்த்த இறைவி மந்திர சக்தி மூலமா சிலையா மாறின துறவிக்கு உயிரை கொடுக்கறாங்க. அது தெரியாம பல்ல காட்டிட்டே மூணு பேரும் பயணம் பண்றதோட படம் முடியுது.